Praise Lord. சங்கீதம் இருபத்தைந்தாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாம் வசனத்தில் வேதம் சொல்லுகின்றது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அமேன். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுக்கு தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களுக்கு கர்த்தர் அவருடைய வழிகளை போதித்து நடத்துவார் என்று வேதம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது அவர் சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமாக இருந்தாலும் அவருக்கு எதிராக இருந்தாலும் கூட தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய நீதிக்காக நியாய தீர்ப்புக்காக அவர் பொறுமையோடு இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடியும். சவுல் தாவீதினுடைய வாழ்க்கையிலே எப்படியாவது தாவீதை கொலை செய்து செய்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டு அதிலே எல்லாம் அவர் தோல்விகளை சந்திக்கிறார். அதற்கு காரணம் தாவீது தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு ம மனிதனாக, தேவனுக்கு பிரியமான காரியங்களை தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் பிரயாசப்படக்கூடியவராக இருக்கிறார். அதே நேரங்களில் சூழ்நிலைகள் தாவீதுக்கு சாதகமாய் அமைகின்ற பொழுது அவர் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய நியாய தீர்ப்புக்காய் பொறுமையோடு இருக்கிறாரே தவிர அவர் தன்னுடைய மன விருப்பத்தின்படியாக தன்னுடைய நண்பர்களின் வார்த்தைக்கு இணங்கி அவர் சவுலை கொலை செய்ய மனதில்லாமல் அவர் பொறுமையோடு தேவ நீதிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடியதை வேதத்திலே நம்மால் பார்க்க முடியும். அன்பானவர்களே, அவர் தேவனுக்கு கீழ்ப்படுகின்றார், தேவ சித்தத்தை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறார், தேவ நீதிக்காய் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். அதன் நிமித்தமாய் அவர் நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யங்களை இந்த பூமியிலே சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியதை நாம பார்க்கிறோம். அதே நேரங்களில் சவுல் தன்னுடைய மன விருப்பத்தின்படியாய் நடக்க முயற்சி செய்த பொழுது அவர் தோல்விகளை இந்த பூமி நாட்களிலே சந்தித்துக் கொள்ள கொள்ளக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுதல் அது ஞானத்தின் ஆரம்பம் என்று ஞானி சொல்லக்கூடியதை நம்மால் நீதிமொழிகள் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். அப்போ நம்ம எப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கிறோமோ அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ஜெயங்களை நாம சந்திக்கிற ஒரு ஞானத்தை தேவன் நமக்கு தந்து நம்ம இந்த பூமியில எவ்வளவு சிறுமையோடு எவ்வளவு ஏழ்மையோடு காணப்பட்டாலும் நம்மை ஒரு உயர்வான ஸ்தானத்திலே நிலைநிறுத்தக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் இந்த காலை நேரத்திலும் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாய் கர் தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாமும் இருப்போம். நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, உயர்வுகளை இந்த பூமியிலே சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தையின் மூலமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நாம ஒரு நிமிடம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்ரம்.
கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் தந்திருக்கக்கூடிய இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா, நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய உமது வழியிலே நாங்கள் நடக்க கர்த்தர் கிருபை தாரும். எங்களை விட்டு அப்பா உம்முடைய கிருபை இரக்கமும் எப்பொழுதும் விலகாமல் எங்களோடு இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா போகிற வருகிற பாதைகள் எல்லாம் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை அப்பா ஆண்டவரே உண்மையோடு கர்த்தாவே உத்தமத்தோடு நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை ஞானத்தால ஆண்டவரே நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை அப்பா அந்த அப்பா வார்த்தைகளை தியானிக்க நீர் தந்த இந்த சிலாக்கியத்திற்காய் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களை மறுபடியும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோதரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்களை உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்து உங்களை உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமேன். God bless you. God bless you.